இனிமே நம்மள சீண்ட நினைச்சா அவ்வளவுதான். இந்தியாவோட ஆகாய பாதுகாப்பு ரொம்பவே பலமடைஞ்சிருச்சு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கு. நம்ம நாட்டோட பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO ஒரு புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வெற்றிகரமா டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதிரிகள் ஏதாவது ஏவுகணைய அனுப்பினாலோ இல்ல ஆகாயத்திலிருந்து தாக்குதல் நடத்தினாலோ அதை இடைமறிச்சு அழிக்கிற சக்தி இந்த சிஸ்டத்துக்கு இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு வீட்ல பாதுகாப்புக்கு பல பூட்டுகள் போடுவோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். பல அடுக்கு பாதுகாப்பு இருக்கிறதால ஒரு பூட்டு உடைஞ்சா கூட அடுத்த பூட்டு பாதுகாக்கும். எதிரிகள் எந்த வகையில தாக்குதல் தொடுத்தாலும் அதை தடுக்கிறதுக்கு இந்த அதிநவீன ஆயுத அமைப்பு இப்போ தயாராக இருக்கு. இது நம்ம ராணுவத்துக்கு ஒரு பெரிய பலத்தை சேர்க்கும்னு பாதுகாப்பு துறை வட்டாரங்கள் சொல்றாங்க. சும்மா இல்ல, இனிமே நம்ம நாட்டை யாராலும் அவ்வளவு சீக்கிரத்துல அசைக்க முடியாது. இந்த சாதனை இந்தியாவோட பாதுகாப்பு துறையில ஒரு பொன்னெழுத்துல எழுதப்பட வேண்டிய விஷயம். எதிர்காலத்துல நம்ம நாடு இன்னும் எவ்வளவு வலிமையாகும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.